நமஸ்காரம் ஆளுக்கள், எல்லா சகோதர சகோதரமார்க்கும் ஹோன சம்ஷாக்கள். அதானே ഈ பதிவில் നമ്മൾ കാണുന്നത്. நிறுத்து நிறுத்து நிறுத்து, என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, இது tamil factory தானே அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் பேசுறது எனக்கு நல்லாவே கேட்குது. ஓணத்தோட ஹிஸ்டரியை ஒரு கேரளா வைப்ல ஸ்டார்ட் பண்ணலாம்னு தான் ஒரு சின்ன முயற்சி. என்னோட இந்த கிறுக்குத்தனத்தை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. பட் I promise, இந்த வீடியோக்குள்ள கிறுக்குத்தனம் இருக்காது. முழுக்க முழுக்க உண்மைகள் மட்டும்தான் இந்த பதிவில் பின்னி பிணைந்து இருக்க போகிறது. முதல்ல ஓணம் பண்டிகை ஏன் கொண்டாடப்படுதுன்னு ஒரு கேள்வியை வச்சோம்னா, கேரள நண்பர்களும் சரி ஓணம் பண்டிகையை கொண்டாடுறவங்களும் சரி முதல்ல சொல்ற பதில், வாமன அவதாரத்தால நசுக்கப்பட்டு பாதாளத்துக்குள்ள தள்ளப்பட்ட மாபலி மகாராஜா இன்னைக்கு மீண்டு எழும் நாள், அவரை வரவேற்க தான் ஓணம் கொண்டாடப்படுதுன்னு சொல்றாங்க. கடவுளால பாதாள லோகத்துக்குள்ள அடைக்கப்பட்ட ஒருத்தன் கண்டிப்பா நல்லவனா இருக்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஏன் இவ்வளோ பெரிய விழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுதுன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? வெல், இங்க தான் ட்விஸ்டே. மாபலி மகாராஜா அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் அவர் கெட்டவர் கிடையாது. புராண கதைகளே மாபலி மகாராஜா தன் மக்களை அப்படி பார்த்துக்கிட்டாரு, பல தான தர்மங்களை செஞ்சாரு, இந்திரனோட அரியணையையே ஆட்டம் காண வச்சாருன்னு இவரை பத்தி எல்லாமே பாசிட்டிவா தான் சொல்லுது. அப்போ அப்படிப்பட்ட மகாராஜாவை விஷ்ணுவோட அவதாரமான வாமன அவதாரம் ஏன் மிதிச்சு பாதாள லோகத்துக்குள்ள தள்ளணும்? அவர் மக்களுக்கு நல்லது தானே செஞ்சாரு. அப்படின்னா கடவுள் என்ன செஞ்சிருக்கணும்? அவரை பாராட்டி வரங்களை தானே வழங்கியிருக்கணும். அப்போ இதுக்கு நேர்மாறா செயல்பட்ட கடவுள் நல்லவரா கெட்டவரா? இதுக்கு மேல ஒரு கான்ட்ரவர்சியான இன்ட்ரோ இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, மேலும் தாமதப்படுத்தாம இதுக்கான விடைகளை தேடி ஓணம் உருவான புராண கதைக்குள்ள நாம போகலாம். வணக்கம் மக்களே, இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் மித்தாலஜிஸ் உங்கள் வழியில். முதல்ல மாபலி மகாராஜாவோட குடும்ப கிளைய பார்த்தாலே இவர் எப்படிப்பட்டவர்னு நாம ஒரு அனுமானத்துக்கு வந்துடலாம். மாபலியோட கொள்ளு தாத்தா தான் இரண்யகசிபு. இந்த இரண்யகசிபை தான் நரசிம்ம அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் வதம் பண்ணி இருப்பாரு.
இந்த இரண்யகசிவுக்கு மகனா பிறந்த பிரகலாதன் தீவிர விஷ்ணு பக்தர். இது பக்த பிரகலாதன் கதை தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இவருக்கு அடுத்து பிரகலாதனுக்கு மகனா பிறக்கிறவர் தான் விரோச்சனன். பிரகலாதனோட வளர்ப்புல வந்த விரோச்சனன் எப்படி இருப்பாரு? இவரும் தீவிர விஷ்ணு பக்தரா தான் இருந்திருக்காரு. இந்த விரோச்சனனுக்கு மகனா பிறப்பெடுக்கிறவர் தான் மாபலி. இந்த மாபலியோட கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரோட தந்தையோட கதையை பார்த்துடுவோம். அப்பதான் மாபலிக்கும் இந்திரனுக்கும் ஏற்பட்ட பகையை நாம தெரிஞ்சுக்க முடியும். விரோச்சன மகாராஜா தன் தந்தை போலவே மாபெரும் விஷ்ணு பக்தரா இருந்து நல்வழியில தான் நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வந்தாரு. ஒரு நாள் தன் குரு சுக்ராச்சாரியார் ஆணைக்கிணங்க சூரிய பகவானை நோக்கி கடும் தவம் இருக்க கிளம்புறாரு. அந்த தருணம் பார்த்து தான் இவருக்கு மாபலி மகனா பிறக்கிறாரு. தன் மகனை பார்த்த கையோட அங்க இருந்து கிளம்பி போய் தவத்துல உட்கார்ந்துடுறாரு விரோச்சனன். கிட்டத்தட்ட 12 வருடம் கடும் தவத்திற்கு பிறகு விரோச்சனன் முன்னாடி காட்சியளிக்கிறாரு சூரியதேவன். சூரியதேவன் கிட்ட இருந்து ஒரு மாயாஜால கிரீடத்தை வரமா வாங்கிக்கிறாரு விரோச்சனன். அந்த கிரீடத்தோட மகிமை என்னன்னா, அந்த கிரீடத்தை யார் ஒருவன் அணிஞ்சிருந்தாலும் சரி, கடவுளே முன்னாடி வந்து நின்னாலும் அந்த ஒருத்தனை யாராலையும் வெல்ல முடியாது. இப்படிப்பட்ட வரம் பெற்ற விரோச்சனன் நாடு திரும்பி அனைத்து நாடுகளையும் வென்று தன்வசப்படுத்துறாரு. இப்போ அடுத்து வெல்ல இந்திரலோகம் மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு. இப்போ இந்திரதேவனுக்கே ஒரு பயம், எங்கடா இவன் நம்ம பதவிக்கே பாதகம் விளைவிச்சிடுவான் போலயேன்னு பயந்த இந்திரன் ஒரு சூழ்ச்சி பண்றாரு. விரோச்சன மகாராஜாவும் அவருடைய ராணியும் குருகுலத்துல இருந்து திரும்பி வரும் தன் மகனான மாபலிய சந்திக்கலாம்னு தேர்ல போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து வானில் கடுமையான வெப்பக்கதிர். சூரியதேவன் அந்த அளவுக்கு வெப்பத்தை விரோச்சனன் மேல வேணும்னே வீசிக்கிட்டு இருக்க, தாகத்தாலையும் வெப்பத்தாலையும் கடுமையா பாதிக்கப்பட்ட விரோச்சனன் ஒதுங்க ஒரு சின்ன மர நிழலாச்சும் எங்கேயாச்சும் இருக்கான்னு தேட ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் தூரத்துல ஒரு சின்ன குடில் தெரியுது. நேரா அந்த குடிலுக்கு தேர செலுத்திய விரோச்சனன் உள்ள போய் பார்க்க அங்க மாறு வேடத்துல ஒரு முனிவர் போல இந்திரன் உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. வந்த ராஜாவையும் ராணியையும் வரவேற்று ரெண்டு பேருக்கும் பருக நீரை கொடுக்கிறாரு. சட்டுன்னு ரெண்டு பேரும் மயங்கி விழ மாறு வேடத்துல இருந்த இந்திரன் அடுத்த கணமே தன்னுடைய பழைய உருவத்துக்கு வந்து விரோச்சனன் தலையில இருந்த அந்த அற்புத கிரீடத்தை கவர்ந்து எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. விழுந்து விழித்து எழுந்த விரோச்சனன் தன் அற்புத கிரீடம் பறிபோனதை உணர்ந்து அதிர்ச்சியோட குடில விட்டு வெளியே வர அங்க பார்த்தா எதிரி நாட்டு அரசன் நின்னுகிட்டு இருந்தான். சக்தி இழந்த விரோச்சனனை போரிட்டு அங்கேயே கொன்னு போடுறான் எதிரி நாட்டு அரசன். இதுக்கப்புறம் தான் கதைக்குள்ள மாபலி மகாராஜாவுடைய வருகை.
தன் தந்தை வஞ்சத்தால கொல்லப்பட்டதுக்கு பழி தீர்க்க எண்ணிய மாபலி இந்திர பதவி அடைய என்ன செய்யணும்னு ராஜகுருவான சுக்ராச்சாரியார் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு ராஜகுரு யாகங்களாலையும் தான தர்மங்களாலையும் தான் இந்திர பதவியை அடைய முடியும்னு சொல்ல, அடுத்த நொடியில இருந்து தன் வேலையை துவங்குறாரு மாபலி. எப்படியாவது தன் தந்தை இழப்புக்கு நியாயம் கிடைக்கணும், இதுதான் மாபலியோட நோக்கமா இருந்துச்சு. பல அஸ்வமேத யாகங்களை நடத்துறாரு மாபலி. இவரும் தீவிர விஷ்ணு பக்தர் தான். அவரை தினமும் பூஜித்து தன் மக்களுக்கு எல்லா நற்செயல்களையும் செய்து நாட்டை நல்ல வழியில நடத்துறாரு மாபலி. கணக்கே இல்லாம எண்ணற்ற தானங்களையும் கொடுக்கிறாரு மாபலி. இப்படி மாபலியோட புண்ணிய கணக்கு ஏற்றம் காண காண இந்திரனோட சிம்மாசனம் ஆட்டம் காண ஆரம்பிக்குது. எப்படியாவது மாபலிய தடுத்து நிறுத்தணும், இப்படியே போனா மாபலி இந்திரலோகத்துக்கே அரசனாயிடுவான்னு பயந்த தேவர்களும் இந்திரனும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் முறையிட, மாபலிய அழிக்கிறதுக்காகவே ஒரு சின்ன குட்டி பிராமண பையனா, அதாவது வாமன அவதாரம் எடுத்து மாபலி மகாராஜா கடைசியா யாகத்தை முடிச்சு அந்த யாகத்துக்கு வந்திருந்த அனைத்து புரோகிதர்களுக்கும் தானம் வழங்கிட்டு இருந்த இடத்துக்கு போறாரு விஷ்ணு பகவான். எல்லோருக்கும் அவங்க கேட்ட தானத்தை கொடுத்து முடிச்ச பிறகு இந்த சிறுவன் கிட்ட வந்த மாபலி, ஐயா உங்களுக்கு என்ன தானம் வேணும்னு கேட்க, அதுக்கு வாமன அவதாரத்துல வந்த விஷ்ணு பகவான் எனக்கு கொஞ்சம் நிலம் தேவைன்னு கேட்கிறாரு. என்னால எவ்வளவு நிலம் வேணும்னாலும் தர முடியும், உங்களுக்கு எவ்வளவு நிலம் தேவைப்படுதுன்னு மாபலி கேட்கிறாரு. அப்படியா, 3 அடி நிலம் கொடு, அதையும் நானே என் காலால அளந்துக்கிறேன்னு சொல்ல, இதை பார்த்த மாபலியோட குரு சுக்ராச்சாரியாருக்கு சந்தேகம் உண்டாகுது. உடனே மாபலி கிட்ட வந்து, வந்திருக்கிறவனை பார்த்தா ஏதோ மாயாவி போல தெரியுது, நீ தானம் கொடுக்காதேன்னு எச்சரிக்கை பண்றாரு. ஆனா மாபலி தானம் கொடுக்காட்டி யாகம் முழுமை பெறாதுன்னு சொல்லி வந்த சிறுவனை நிலத்தை அளந்துக்கும்படி சொல்றாரு. உடனே விஸ்வரூபம் எடுத்த வாமன அவதாரம் ஒரு கால்ல பூமியை அளந்து இன்னொரு கால்ல வானத்தை அளந்து முடிச்சிட்டு மூணாவது கால் வைக்க இடமில்லாம மூன்றாவது காலை எங்க வைக்கன்னு மாபலி கிட்ட சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு. வந்திருப்பது விஷ்ணு பகவான் தான்னு புரிஞ்சுக்கிட்ட மாபலி எந்த தயக்கமும் இல்லாம மூன்றாவது காலை என் தலையில வச்சு அளந்துக்கோங்கன்னு மண்டிக்கிட்டு உட்கார்றாரு. ஆனா அளப்பதற்கு முன்னாடி, உங்க பாதம் பட்டு எப்படியும் நான் பாதாள லோகத்துக்குள்ள போயிடுவேன், இருந்தாலும் என் மக்களை என்னால பார்க்காம இருக்க முடியாது. அதனால வருடத்துக்கு ஒரு முறை பாதாள லோகத்திலிருந்து வெளியே வந்து என் மக்கள் நல்லா இருக்காங்களான்னு நான் பார்க்கணும், அந்த வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு மாபலி கேட்க, அப்படியே ஆகட்டும்னு வாமன அவதாரம் மன்னனுடைய தலையில காலை வச்சு அழுத்த அடுத்த கணமே மாபலி சக்கரவர்த்தி பாதாள லோகத்துக்குள்ள அடைக்கப்படுறாரு. அன்னையில இருந்து வருடம் ஒரு முறை மாபலி மகாராஜா தன் மக்களை பார்க்க வரும் நாள் தான் Onam பண்டிகையா கொண்டாடப்படுது. இதுதான் Onam பண்டிகைக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை. இப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த கதையை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். பார்க்க போனா கதைப்படி மாபலி ஒரு தீவிர விஷ்ணு பக்தர் தான். மக்களுக்கு பல தான தர்மங்களை தான் செஞ்சிருக்காரு. சாகும்போது கூட தன் மக்களை பார்க்கணும்னு தான் வரத்தை வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்லவரை கடவுள் ஏன் இவ்வளோ பெரிய அவதாரம் எடுத்து அழிக்கணும்? நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கிறான், பண்ணிக்கிட்டு இருக்கணும் தானே விட்டு இருக்கணும். கடவுள்னா அதை தானே செஞ்சிருப்பாரு. இந்த கான்ட்ரவர்ஷியலான கேள்விக்கு விடையை தெரிஞ்சுக்கணும்னா நாம புராணங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஆக்சுவலான ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கணும். Onam அப்படிங்கிறது தமிழர்கள் கைவிட்ட, தமிழர்கள் மறந்து போன ஒரு தமிழ் பண்டிகை. இதுதான் உண்மை. கனங்கோல் அவுண கடந்த போலந்தார் மாயோன் மேய ஓண நன்னாள். இது சங்க காலத்து புலவரான மாங்குடி மருதனார் 10 பாட்டுல மதுரை காஞ்சியில எழுதிய பாடல். இதுல மாயோனின் பிறந்த நாளில் Onam கொண்டாடிய தமிழர்கள்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுல மாயோன்னா வேற யாரும் இல்லை, விஷ்ணு பகவானை தான் குறிக்கும். ஸோ இவரோட கூற்றுப்படி மதுரையிலேயே சங்ககால பாண்டியர்களுடைய ஆட்சியிலேயே Onam கொண்டாடப்பட்டு இருக்கு. அதுவும் மாயோனுக்கு. மாயோன் அதாவது விஷ்ணு, முல்லை நில கடவுள். இந்த முல்லை நிலத்துக்குரிய உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா திணை, சாமை, நெல், பால் பொருட்கள். இது எல்லாம் செழித்து அறுவடையாக்கப்படும் காலம் ஆவணி மாதம். அதாவது ஆவணி மாதம்தான் முல்லை நில தமிழர்களுக்கு பொற்காலமா இருந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் அதிகப்படியான மழையும் முல்லை நிலத்துல பெய்யும். அவங்க செலிப்ரேஷனை, அவங்க அறுவடையை கொண்டாடும் நாளாதான் பொங்கல் மாதிரியே இந்த ஓணமும் கொண்டாடப்பட்டு இருக்கு. மேலும் இந்த காடும் காடும் சார்ந்த இடமான முல்லை நிலம் அப்போதைய காலகட்டத்திலேயே வஞ்சி தலைநகராக கொண்ட சேர தேசமாக தான் இருந்திருக்கு. அதாவது தற்போதைய Kerala. மேலும் இன்னும் கொஞ்சம் தமிழ் இலக்கியத்தை தோண்டணும்னா 8ஆம் நூற்றாண்டிலேயே பெரியாழ்வார் எழுதிய திருமொழியில எந்தை தந்தை தந்தை தம்னு ஆரம்பிக்கிற பாடல்ல 2ஆம் வரியில திருவோண திருவிழாவில்னு Onam பண்டிகையை பத்தி குறிப்பு இருக்கு. இதை தொடர்ந்து 9ஆம் நூற்றாண்டுல திருமழிசை ஆழ்வார் காவலுற்றேன் கல்லுருவி முத்துத்திர ஓண விழா ஒளியதிர பேணின்னு பாடியிருக்காரு. இதுல இருந்து நாம உறுதியா தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, Onam தொன்று தொட்டு தமிழர்களுடைய ஒரு பண்டிகையா தான் இருந்திருக்கு.
பொங்கல் பண்டிகையை போலவே நம் அறுவடையையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் ஒரு பண்டிகை தான் Onam. காலப்போக்கில் சில புராண கதை திரிபுகளாலும் நம்பிக்கைகளாலும் இதோட பர்பஸை தமிழர்கள் மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கும் ஓணத்துக்கும் பொங்கலுக்கும் பல சிமிலாரிட்டிஸை நம்மளால பார்க்க முடியும். நாம வாசல்ல போடுற மாக்கோலத்தை தான் கேரள மக்கள் பூக்கோலமா போடுறாங்க. இங்க நடத்தப்படும் கும்மி பாட்டு தான் அங்க கைகொட்டு களியாட்டமா நடத்தப்படுது. அதே மாதிரி அங்க புலியாட்டமும் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒற்றுமைகளை நம்மளால பார்க்க முடியுது. ஒரே வேர்கள்ல இருந்து வந்த விழாக்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் என்னன்னா, இது நம்முடைய பழங்கால பண்டிகையை நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம். இது கேரள மக்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய பண்டிகை இல்லை, நாம் அனைவரும் இணைந்து கொண்டாட வேண்டிய பண்டிகை. சேரனோ சோழனோ பாண்டியனோ அனைத்தும் தமிழனே. கிளைகள் பல பிரிந்து இலைகள் பல உதிர்ந்து திசைகள் வெவ்வேறாக நின்றாலும் அவை பிறந்த விதை ஒன்றுதான். அனைவருக்கும் ஓணத் திருநாள் வாழ்த்துக்கள்.